Welcome to SS tailoring Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோடய டெய்லரிங் ஜேர்னியை பற்றி தாங்க பேச போகிறேன். நான் ரொம்ப நாளாக வீடியோவும் போடலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வியூஸும் போகலை, அப்படியே சோம்பேறித்தனம் ஆயிடுச்சுங்க. திரும்பவும் ஏன் நம்ம போடக்கூடாது, நம்மளோட டெய்லரிங் ஜேர்னியை பற்றி ஏன் மற்றவங்களுக்கு சொல்லக்கூடாது? எனக்கு வந்து பேசிக்கே எதுவும் தெரியாதுங்க. இப்போ நான் பேசிக்கிட்டே நான் எப்படி ஃபஸ்ட்லேருந்து என்னென்ன தைச்சேன் அப்படிங்கிறத தாங்க காட்டுறேன். நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே நான் சொல்கிறத கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு டாப், அதான் ஃபஸ்ட்டு நான் பழைய துணியில் தைச்சி பழகுனேங்க. அப்புறம் ப்ளவுஸு. இப்போ பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கூட 2-3 தைச்சி கொடுத்துருக்கேன். குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டை தைச்சேன். எல்லாமே நல்ல கமெண்ட்ஸ் தாங்க வந்துச்சு. சரி, ஏன் நம்ம திரும்பவும் நம்ம தைச்சதை ஒரு வீடியோவாக போட்டு மற்றவங்களுக்கும் இதால் தைச்சி பழக முடியும், யூடியூப்பால் பார்த்து கற்றுக்கலாம், ஒரு சேனலுக்கு 4 சேனலை பார்த்து தெளிவாக கற்றுக்கலாங்க. எனக்கு நம்பிக்கை வந்துச்சு. அந்த நம்பிக்கைக்காக தான் உங்களுக்கும் இது போட்டால் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் திரும்பவும் வீடியோ போடலாங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு என்னோடய ஜேர்னியில் எத்தனை ட்ரெஸ் தைச்சிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ. பார்த்திங்கன்னா சில டாப்ஸ் தைச்சேன், ப்ளவுஸ் தைச்சேன், பாவாடை சட்டை தைச்சேன், ஸ்க்ரீன் தைச்சிருக்கேன். நீங்கள் இதோட வீடியோஸ் எல்லாம் கூட நம்ம சேனலில் இருக்குங்க, நீங்கள் போய் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா சர்க்கிள் டாப் தாங்க. நான் மெட்டீரியல் எடுத்து எங்கள் பாப்பா 2 பேர்த்துக்குமே தைச்சேங்க. இதுக்கு லேஸ் வச்சு நமக்கு எப்படி தோணுதோ இல்லை குழந்தைங்க சொல்கிற மாதிரியும் நம்ம தைச்சி கொடுக்கும்போது அது ஒரு நல்ல ஒரு சந்தோஷம். அவங்களுக்கும் நம்ம தைச்சி கொடுத்தது அம்மா தைச்சது அப்படிங்கிறதுக்காக ஒரு ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. அதுவே எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் தாங்க. பேக் ஓப்பன் வச்சு முன்னாடி பிரின்சஸ் கட் பண்ணி போட் நெக் வச்சேங்க. இதுவும் பாப்பாவுக்கு தைச்சி கொடுத்தது நல்லா இருக்குன்னு அவங்களோட கமெண்ட்ஸை கேட்கும்போது எனக்கும் ஓ நம்ம நிலையும் முடியுது அப்படின்னு தாங்க நான் ரொம்ப ஆர்வமாயிட்டேன். நான் வந்து தைச்ச வரைக்கும், வெளியில் கொடுத்து தைச்ச வரைக்கும் ஒருத்தரும் எனக்கு பர்ஃபெக்டாகவும் இல்லை ப்ளவுஸோட நுணுக்கமும் அது எப்படி இருக்குன்னே ஓரளவுக்கு தெரியாமல் இருந்துச்சுங்க. கப் ஷேப்பு இதெல்லாம் இப்போ நான் வீடியோ பார்த்து பார்த்து பல வீடியோ பார்த்து கப் ஷேப்லேருந்து இது பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட ஒரு பாப்பாவுக்கு தாங்க பாவாடை சட்டை யூடியூப்பில் பார்த்து பார்த்து கற்றுக் கொடுத்தேன். அவங்க 2 பேர்த்துக்கு ஒரு சேரீயில் இதை தைச்சதுங்க. 2 பேரும் க்யூட்டாக போட்டுக்கிட்டு அழகாக சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க கமெண்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இது எங்கள் பாப்பாவுக்கு நான் தைச்ச ப்ளவுஸ், முதல் ப்ளவுஸுங்க. இதுக்கு லேஸ் வச்சு பிரின்சஸ் கட் வச்சு பேக் ஓப்பன் தாங்க இதுக்கும் வச்சேன். அவங்க அது போடும்போது அம்மா நல்லா இருக்குமா அப்படிங்கும்போது நமக்கு ரொம்ப ஒரு ஹாப்பினஸ். இது வந்து நான் ஒரு பழைய சேரீயில் கெவுனாக தைச்சேங்க. அவங்க சொல்லும்போது அவங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தைச்சி அதை போட்டு பார்க்கும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷமே தனிதாங்க. இதுக்கு இந்த இடுப்பில் பெல்ட் வச்சு இந்த வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குதுங்க. நீங்கள் வேணாலும் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ப்ளவுஸும் எனக்கு தாங்க, நானாக தைச்சிக்கிட்டது. இது பார்த்திங்கன்னா அந்த லைனிங்கே பைப்பிங் மாதிரி கொடுத்து தைச்சிருக்கிறேங்க. ஃபஸ்ட்டு எனக்காக என்னோடய ப்ளவுஸை நான் எனக்காக தைச்சிக்கிட்டேங்க. வெளியில் நான் யாருக்காகவும் தைக்கல. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொன்னாங்க, நீங்கள் தைச்சி கொடுங்க, நான் போட்டுக்கிறேன், எப்படி இருந்தாலும் நான் போட்டுக்குவேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, எத்தனை நாளைக்கு நம்மளாக நமக்கு நாமே தைச்சிக்கிறது, நம்ம அவங்களே சொல்லும்போது நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வாங்கி அவங்களுக்கு தைச்சி கொடுத்தேங்க. அவங்க வேலை பார்க்குற இடத்துல கூட அவங்களோட யூனிஃபார்மோட ப்ளவுஸை கூட என்னை நம்பி கொடுத்தாங்க. நானும் தைச்சி கொடுத்தேன். அங்கே எல்லாருமே நல்ல கமெண்ட்ஸ் தாக்கா சொன்னாங்க, உங்கள் ப்ளவுஸ் நல்லா இருக்குது, நீங்கள் இதை பயப்படாமல் தையுங்க, மற்றவங்களுக்கு தைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது பார்த்திங்கன்னா சுடிதாரும் நான் அப்படியே ஆன்லைனில் பார்த்தே தாங்க கற்றுக்கிட்டேன். நான் எந்த ஒரு ஆன்லைன் கிளாஸோ பணம் கட்டியோ படிக்கலைங்க. எல்லாமே நான் யூடியூப் சேனலில் பார்த்து பார்த்து 1க்கு 2 சேனலை பார்த்து தாங்க கற்றுக்கிட்டேன். கொஞ்சம் சுடிதாரில் சில தப்புக்கள் வரத்தாங்க செஞ்சுது. அப்புறம் போக போக அதை நம்ம திருத்திக்கலாங்க. என்னோடய ஜேர்னியில் எப்படி நான் கற்றுக்கிட்டேங்கிறதுக்காகத்தாங்க நான் இந்த எல்லாத்துக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் தாங்க நான் வீடியோ போடுறேன். பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு சேரீயில் பாப்பாவுக்கு ஒரு ஃபுல் கெவுனாக தைச்சதுங்க. பஃப் கை வச்சு பா நெக் வச்சு தைச்சதுங்க. அவங்களுக்கு அது ஒரு ஹாப்பி ஆகிடுது ரொம்ப. இது இன்னொரு பாப்பாவுக்கு இதுவும் மெட்டீரியல் எடுத்து அதே மாதிரி அம்மா இது மாதிரி தான் எனக்கு வேணும் அப்படின்ட்டு யூடியூப்பில் பார்த்து கேட்குறாங்க. சரி, நம்ம தைச்சா அவங்க போடும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். ரெடிமேட் வாங்கி அதை போடுறத விட நம்ம தைக்கும்போது அவங்களும் ஹாப்பி ஆகிடுறாங்க, நமக்கு பயங்கர ஹாப்பி ஆகிடுதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு நான் தைச்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அதே மாதிரி தான் நீங்களும் என்ன மாதிரி ஒரு பிகினராக இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் தைரியமாக தைச்சி பழகுங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன சிவிங் மிஷின் தாங்க வாங்கி பழகுனேன். நமக்கு வருமா வராதா அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு தான், தயக்கமும் இருந்துச்சு. சரி, நம்ம இதை பார்த்து கற்றுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மிஷின், அது கூட நான் சேனலில் போட்டிருக்கேங்க. நீங்கள் அது வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். அதுலயே ஒரு ப்ளவுஸு ஒரு டாப்லாம் தைச்சேங்க. ஏன் நம்மளால் முடியாது அப்படிங்கிறதுக்காக நான் நல்லா யோசித்து சரி பெடல் மிஷின் வாங்கலாம், நமக்கு பெடல் போடவும் வராது அப்படின்ட்டு நான் மோட்ரு ஃபிட் பண்ணிட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா இது மாதிரி தாம்மா எனக்கு தைக்கணும் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் காமிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்து நான் இந்த ஃப்ராக் கூட நான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தைச்சி கொடுத்தேங்க. அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. கடையில் வாங்கி கொடுத்தா கூட இவ்வளோ ஹாப்பி ஆவாங்களான்னு தெரிலங்க. மோட்டிவேஷனாக இருக்கும்போது நமக்கு குழந்தைங்க சொல்லும்போது ஒரு சந்தோஷம், ஒரு அது சொல்லவே முடியலைங்க அது எப்படின்ட்டு. இது வந்து 3 லேயராக வச்சு இது தைச்சதுங்க. அதனால தான் சரி மறுபடியும் நம்ம கண்டினியூ பண்ணலாம், ஏன் நம்ம வீடியோ போடாமல் இருக்கோம், வியூஸ் போகலைங்கிறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம் ஆகிடுச்சுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு சுடிதார் தாங்க, இன்னொரு பெரிய பாப்பாவுக்கு நான் தைச்சதுங்க. அதனால சரி நம்மளோட ஜேர்னியை வந்து மற்றவங்களுக்கு சொல்லும்போது நம்மளை மாதிரி இருக்கிறவங்க ஏன் நம்ம கற்றுக்க முடியாது அப்படின்னு அவங்களும் கண்டிப்பாக அவங்க யாராவது ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. அதனால தான் நான் மறுபடியும் ட்ரை பண்ணலான்ட்டு நான் போட ஆரம்பிச்சிருக்கேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.